வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Lanka Time செய்திகளுடன். வரலாற்று சாதனை. மூதூர் கல்வி வலயத்தில் தோப்பூர் கோட்டத்தில் 1971 1/1 தொடங்கப்பட்டு இன்றுடன் 54 வருடங்களின் பின்பு செல்வநகர் சமூகத்திற்கும் தான் கற்ற பாடசாலைக்கும் மிகப்பெரிய நன்றி கடனை செய்திருக்கிறார் சாதனை நாயகன் முகமது ஹிசாம் தல்ஹா ஹிகம் எனும் மாணவன். உண்மையில் இது திமு அன்னூர் வித்தியாலயத்தின் கல்வி வரலாற்றில் ஒரு மைல்கல்லாகும். அத்தோடு பரீட்சையில் 100% சித்தியும் பெற்றிருப்பது மற்றுமொரு சாதனையாகும். இவர்களுக்கு தியாகத்தோடு கற்பித்த ஆசிரியர் கதாநாயகன் எம்.எம். முனாசிர் அவர்களுக்கும் வழிகாட்டிய அதிபர் கே.எம். ரிஸ்மி சார் அவர்களுக்கும் எங்கள் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இதில் விசேட அம்சம் என்னவென்றால், அதிகஷ்ட பிரதேசத்தில் பல கஷ்டமான நிலைமைகளை சமாளித்துக் கொண்டு இந்த சாதனையை நிகழ்த்தியிருப்பது முழு வலயத்தையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. தோற்றிய 10 மாணவர்களும் சித்தியடைந்துள்ளமை விசேட அம்சமாகும்.